தமிழ்நாட்டில் விஜயண்ணாவோட லியோ திரைப்படம் முதல் நாளில் வெறும் 20 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கான். இதை வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வடைப்பேச்சு குரூப் தான் சொல்லியிருக்காங்க. என்னடா அவங்க ஆளுகளே இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். பட் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் நாளில் 35 கோடி பக்கமாக வசூல் பண்ணியிருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் அப்படின்னு படம் வெளியான போது செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. எப்போவுமே விஜயண்ணாவுடைய நிறைய படங்களுக்கு வெளியாகும் போது ஒரு வசூல் சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து, ஒரு வருஷம் கழித்து, அது அவ்வளோ வசூல் பண்ணலைங்க, கம்மியாக தான் பண்ணிச்சுங்க, நாங்கள் சும்மா தாங்க சொன்னோம் அப்படின்னு யாரோ ஒருத்தர் உண்மையை போட்டு உடச்சிருவாங்க. அல்லது IT file பண்ணும்போது அந்த உண்மைகள் வெளியே வரும். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. அதே போல் தான் இப்போ வடைப்பேச்சு குரூப் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் நாளில் லியோ திரைப்படம் வந்து 20 கோடி பக்கமாக தான் வசூல் பண்ணியிருக்கோம், 35 கோடின்னு சொன்னாங்க. ஆனால் எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னா, 300 ரூபா 400 ரூபாய்க்கெலாம் சில இடங்களில் காம்போவாக டிக்கெட் விற்றாங்களாம். என்ன காம்போவோ தெரியல. ஒருவேளை அந்த பப்ஸு முறுக்கு இதெல்லாம் சேர்த்து அந்த ரேட்டுக்கு விற்றுருப்பாங்களா, என்னத்தை கணக்கு போட்டானுங்களோ தெரில. அதனால் அவங்க வந்து இவ்வளோ வசூல் சொன்னாங்களாம். ஆனால் அதன் பிறகு அவங்க வரி கட்டுறது வந்து 20 கோடிக்கு தான் கட்டியிருக்காங்களாம். அந்த எக்ஸ்ட்ரா வருமானத்தெல்லாம் அதில் காட்டியிருக்க மாட்டாங்க. அதனால் யாருக்கு லாபமோ நஷ்டமோ தமிழ்நாட்டு அரசுக்கு மிகப்பெரிய நஷ்டம் அப்படின்னு அவங்க வந்து வீடியோவில் புலம்பிகிட்ருக்காங்க.
படத்தினுடைய முதல் நாள் மொத்த வசூல் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 35 கோடி ரூபாய் சொன்னாங்கல்ல.
ம். ஆமா, ஆமா.
அதுல பாத்தீங்கன்னா இப்ப கணக்கில் வர்றது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 தான் இருக்கும் போல இருக்கு.
ஆமா. அது கரெக்ட்டு தான்.
அதாவது பாத்தீங்கன்னா இப்ப என்ன ஆக்சுவல் ரேட்டோ அது.
ம்.
ஏன்னா
ம்.